அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆர்டியில் வந்து இந்த வருஷத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு வந்து வர ஆறாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்டோட ஃபோட்டோ வேணும். அது ஸ்டூடெண்டோட ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எந்த சைஸில் இருக்குன்னா அகலம் வந்து நூற்றி ஐம்பது பிக்சல்லையும் உயரம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு பிக்சல்லையும் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. படத்தின் அளவு வந்து நூறு கேபிக்கு உள்ளதாக இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரூஃபாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட சைஸ் வந்து ஒன் எம்பிக்கு உள்ள இருக்கணும், ஜேபிக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்டோட ஐடி அதிகபட்சமாக இதுவும் அதே மாதிரி தான் ஒன் எம்பிக்கு உள்ள இருக்கணும், ஜேபியோட மட்டும் ஜேபிஜேக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவதாக அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். அது என்னென்னா குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம், வங்கி பாஸ் புத்தகம், தொலைபேசி பில்லு, பேன் கார்டு, விஏ வழ விஏஓ வழங்கிய குடியிருப்பு சான்றிதழ், அப்புறம் மத்திய மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை. ஸோ இதில் ஏதாவது ஒன்று வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்து இந்த ஆர்டிஐ வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஆண்டு வருமானம் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆண்டு வருமானம் ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சுன்னா, சரிங்களா?
அதிகமாக
ஒருவேளை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அதிகமாக தான் இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த பின்தங்கிய குழுன்னு சொல்லிருக்கு இல்லையா, இந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் பண்ணலாம். அது எப்படின்னா நீங்கள் பிசி எம்பிசியாக இருந்தால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம், எஸ்சிஎஸ்டிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எஸ்டிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒருவேளை இதுலேயும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அனாதை குழந்தைகளுக்கான சான்றிதழோ அல்லது ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான சான்றிதழோ, அடையாளம் காணப்பட்ட திருநங்கைக்கான சான்றிதழோ, இல்லை துப்புரவு தொழிலாளர்களின் குழந்தைகள், ஸோ இப்படி இந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கேட்டகரிலையும் நீங்கள் வந்து வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
மொத்தம் மூணு. ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அஞ்சு ஸ்டேஜ் வந்து நீங்கள் காமிக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேஜை வந்து பர்சனல் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து பேரண்ட்ஸோட டீட்டெயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நாலாவது வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சாவது வந்து உங்களுக்கு காமிக்கிற வந்து ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு டீட்டெயில் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து குழந்தையோட நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபீமேலாக மேலா அப்படிங்கிற மாதிரி ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலீஜியன் கொடுத்துக்கோங்க. அப்புறம் கம்யூனிட்டி செட் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைய வந்து எல்கேஜி சேர்க்க போகிறீங்களா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கீழே கொடுத்துருப்பாங்க எந்த பர்த்துக்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாடலுக்குங்கிறதால இயர் வந்து மாறி இருக்குது. உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெயில் ஐடி இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைனாலும் தேவையில்ல. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து சேவன் கொடுத்துக்கோங்க. சேவன் கொடுத்த வருஷம் சேவன் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும், சரிங்களா? Your application நம்பர்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டும் இந்த அப்ளிகேஷன் நம்பரும் வந்திருக்கும். இதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மெசேஜ் வந்து எப்படி வரும்னா இந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரும் உங்களோட பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் டீட்டெயில்னு சொல்லிட்டு இருக்குது. பேரண்ட்ஸோட டீட்டெயில் வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஃபாதர், மதர், கார்டியன் யாரோட தகவல் வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஃபாதர் டீட்டெயில் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அவங்களோட தொழில் கொடுத்துக்கோங்க. குடும்ப வருமானம் ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதில் வந்து கொடுத்துக்கோங்க. ஒருவேளை ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கேட்டகரி எந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை அதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து தாங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவை சேர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி வர மாதிரி இருந்தால் நீங்கள் அதை கொடுத்துக்கோங்க. ஸோ எந்த வகைன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் வரீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது வந்து தங்கள் குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்கு குறைவானதான்னு கேட்டிருக்காங்க. குறைவானது அப்படின்னு சொன்னீங்க, எஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிகமாக இருந்தால் நோ கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுத்தா மூன்றாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா தங்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்கள், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டு முகவரி வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அஞ்சல் குறியீடு எண், அப்புறம் எந்த மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கூகுள் மேப் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்கள் அட்ரஸ் அப்படியே கொடுங்க. கொடுத்த உடனே சப்மிட் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் உள்ள ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் வந்து காமிக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் உள்ள லேண்ட்மார்க் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்ப்பாங்க. அதில் வந்து ஒரு தூரம் அதிகமாக இருந்தால் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், தங்கள் முகவரிக்கும் தாங்கள் வரைபடத்தில் குறித்து வைத்துள்ள இடத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மிக அதிகமாக இருப்பின் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்டோட ஃபோட்டோ வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன சைஸில் இருக்கணும், எத்தனை எம்பிக்குள்ளே இருக்கணும், இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸோட அடையாள அட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் அதுவும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அதர் சர்டிஃபிகேட், அதர் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ, நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வழியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா அது கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வழியாக நான் பண்ணுறேன்னா அதையும் நீங்கள் கொடுத்துக்கணும். இல்லை வேறு மறுக்கப்பட்டவங்க, அதாவது ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர் இந்த மாதிரி சொன்னா இல்லைங்களா, அதில் வரீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சேவ்னு சொல்லிட்டு கொடுக்கணும். சேவ்னு கொடுத்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வந்து ஸ்கூல் செலக்ட் பண்ணுற அந்த செக்ஷனுக்கு வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்தெந்த ஸ்கூல் இருக்கோ அதோட லிஸ்ட் எல்லாமே இங்கே வந்துடும். ஒருத்தவங்க வந்து அஞ்சு ஸ்கூல் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் ஒரே டைமில், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இங்கே காமிக்கும். இந்த ஸ்கூலை செலக்ட் பண்ணிங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணால் அந்த ஸ்கூல் வந்து இந்தாண்டு வந்துடும். ஒரு இந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் எகைன் இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணால் அந்த வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஸ்கூல் எந்த காமிக்கிற அஞ்சு ஸ்கூல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இங்கே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். இது ஸ்க்ரீன்ஷாட்டுங்கிறதால வரல. அப்ளை பண்ணும்போது நான் ஃபுல் இன்னொரு வீடியோ கூட நான் போடுறேன், சரிங்களா? ஸோ அந்த அஞ்சு ஸ்கூலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்னு கொடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் அஞ்சு ஸ்கூல் வராது. நீங்கள் இருக்க ஏரியாவில் ஒரு ரெண்டு ஸ்கூல் தான் இருக்குன்னா ரெண்டு ஸ்கூல் மட்டும் தான் காமிக்கும். ஸோ அது ஒரு எந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கணுங்கிறதால நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே எத்தனை ஸ்கூல் இருக்கோ அதோட லிஸ்ட் காமிக்கும். எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி அப்ளை பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்தோன்னே அப்ளிகேஷனோட ப்ரிவியூ பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டீட்டெயிலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபைனல் சப்மிட் அப்படின்னு கொடுங்க. ஃபைனல் சப்மிட்னு கொடுத்தோன்னே ஒரு பாப்அப் விண்டோ வரும். அதில் வந்து தாங்கள் விண்ணப்பத்தை ச சமர்ப்பிக்க தயாராக, சமர்த்த சமர்ப்பித்த பின் எந்த மாற்றமும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ சப்மிட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா S M S send your mobile successful அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் மொபைலுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். கல்வி உரிமை சட்டம் படி உங்கள் பிள்ளை இப்போ வந்து அன்று விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது, விண்ணப்பம்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஸோ ஸோ இதான் இப்படி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தம் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கூட கூட சேரும். Tata, bye, take care.